அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்றைய சஷ்டி நாளில் நாம் பார்க்கவிருக்கும் திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளிய இருநூத்தி பதினைந்து திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் இருபத்தி மூன்றாவது தலமாக தொண்டை நாட்டில் அமைந்த, இது வந்து வேலூர் மாவட்டத்தில் உள்ள கோவில், அருள்மிகு அபிதகுஜாம்பாள் சமேத ஸ்ரீ கரபுரீஸ்வரர் தல திருக்கோயில் திருப்புகழையும் மற்றும் அந்த தல தரிசனம் மற்றும் திருப்புகழுடைய விளக்கம், பாடல் அனைத்தையும் இந்த நன்னாளில் பார்த்தும் கேட்டும் கந்தனின் அருளை பெறலாம். இத்தோடு வேறு தலத்து முருகனின் அபிடேகம், தீபாராதனை அனைத்தையும் பார்த்து மகிழலாம். இன்றும் மறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழின் விளக்கம். குழைய மயிர் ஓதி குவிய விழிவீறு குறுகின் இசைப்பாடி முகமீதே குறு வியர்வு உலாவ, கூந்தலின் மயிர் குழைந்து போக கண்கள் குவிய விளக்கத்துடன் கோழி முதலிய பறவைகளின் புட்குரல் இசைப்பாடி முகத்தின் மேல் சிறு வியர்வை தோன்ற, அமுதின் இனிதான குதலையும் ஓர் ஆறு படவேதான் பலவித வினோதமுடன் உபய பாத பரிபுரமும் ஆட அணை மீதே, அமுதம் போல் இனிமை கொண்ட குதலை சொற்களும் ஒரு வழியாக ஆறு போல பெருகவே பலவிதமான வினோதங்களுடன் இரண்டு கால்களிலும் உள்ள சிலம்புகளும் அசைந்து ஒலிக்க படுக்கையின் மேல் அன்பு எழுகின்ற ஆசையை பரிவு தரும் ஆசைவிட மனம் ஒவ்வாத பாதகனையும் ஆள நினைவாயே, விடுவதற்கு மனம் ஒத்துக்கொள்ளாத இந்த பாதகனையும் ஆண்டருள் நினைந்து அருளுவாயாக. சிலைமலை அதான பரமர் தரு பால சிகி பரியதான குமரேசா, வில்லாக மேருமலையை கொண்ட மேலான சிவபெருமான் ஈன்ற புதல்வனே, மயிலை குதிரையாக கொண்ட குமரேசனே, திருமதுரை மேவும் அமணர் குலமான திருடர் கழு ஏற வருவோனே, அழகிய மதுரையில் இருந்த சமணர் குலமான திருடர்களை கழுவில் ஏற்ற, அதாவது திருஞான சம்பந்தராக வந்தவனே, கல்லின் வடிவமான அகலிகை பெண்ணான கமலபத மாயன் மருகோனே, கல் வடிவமாக கிடந்த அகலிகை பெண்ணாக வரும்படி செய்த தாமரை மலர் போன்ற திருவடியை உள்ள திருமாலின் மருகனே, கழனி நெடுவாழை கமுகு ஒடிய மோ மோது கரபுரியில் வீறு பெருமாளே, கழனியில் இருக்கும் பெரிய வாழை மீன்கள் கமுக மரம் ஒடிந்து விழும்படி மோதுகின்ற கரபுரமாகிய விரிஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இத்தலத்து திருப்புகழுடைய விளக்கம் மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது.
அதாவது இந்த பாடலோட விளக்கம் எப்படின்னா, இந்த மாயையான இந்த உலகத்தை விடுவதற்கு மனம் ஒத்துக்கொள்ளாத இந்த பாதகனையும் ஆண்டருள் நினைந்து அருள்வாயாக என்று வந்து அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இப்பாடலை கேட்கலாம். அருணகிரிநாதர் அருளிய கரபுரம் தல திருப்புகழ் திருப்பாற்கடல் அப்படின்னு சொல்வாங்க. இருபத்தி மூணாவது தலமாக இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராகம் வந்து ஜோன்புரி, தாளம் கிருஷ்ண நடை. தன தனன தான தன தனன தான தன தனன தான தன தான தன தனன தான தன தனன தான தன தனன தான தன தான. புலையமயேரோதி குவிய விழி வீரே குறுகின் இசை பாடி முகமீதே குருவியர் உலாவ அமுதின் இனிதான குதலையும் ஓராறு படவேதான். குலையமகேரோதி குவிய விழி வீரே குறுகின் இசை பாடி முகமீதே குருவியர் உலாவ அமுதின் இனிதான குதளையும் ஓராறு படவேதான். பலவித வினோதம் உடனே பயபாத பரிபுரமும் மாட அணை மீதே பரிவு தரும் ஆசை விட மனமூவாத பதகணையும் ஆள நினைவாயே. பலவித வினோதம் உடனு பயபாத பரிபுரமும் மாட அணை மீதே பரிவு தரும் ஆசை விட மனமூவாத பதகனையும் மால நினைவாயே. சிலை மழையதான பரம தருபால சிகி பரியதான குமரேசா திருமதுரை மேவும் அமணர் குலம் மான திருடற்கழுவேற வருவோனே. சிலை மலையதான பரம தருபால சிகி பரியதான குமரேசா திருமதுரை மேவும் அமணர் குலமான திருடற்கழுவேற வருவோனே.
கலின் வடிவமான அகலிகை பெண்ணான கமல பதமாயல் மருகோனே. கழனி நெடுவாழை கமு கொடிய மோது கரபுரியில் வேறு பெருமாளே. கலின் வடிவமான அகலிகை பெண்ணான கமல பதமாயல் மருகோனே. கழனி நெடுவாழை கமு கொடிய மோது கரபுரியில் வேறு பெருமாளே. பரிவு தரும் ஆசை விட மனமோவாத பதகனையும் மாள நினைவாயே. கழனி நெடுவாழை கமு கொடிய மோது கரபுரியில் வேறு பெருமாளே. கரபுரியில் வீறு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தாத்தா காணும்னு அழுகுறான்.
உன்கிட்ட வரணும்னு அழுகுறான்.